இலங்கை மின்சார சபை மறுசீரமைப்புடன் தொடர்புடைய 24 கோரிக்கைகளை முன்வைத்து இலங்கை மின்சார சபையின் சில தொழிற்சங்கங்கள் கடந்த 4ஆம் தேதி முதல் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையினை ஆரம்பித்தன. இந்த கோரிக்கைகளில் அநேகமானவை அவர்களது தனிப்பட்ட சலுகைகளை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தையே வலியுறுத்துகின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, பொதுஜன பெரமுன உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுடன் நேரடி தொடர்புள்ள தொழிற்சங்கங்கள் உள்ளிட்ட 25 தொழிற்சங்கங்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் இணைந்துள்ளன. தாமதமாகியுள்ள பதவி உயர்வுகள் மற்றும் நிலுவை சம்பளத்தை பெற்றுக்கொள்வது, தற்காலிக சம்பளமாக வழங்கப்படுகின்ற 10,000 ரூபாய் கொடுப்பனவை 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி காணப்பட்டு அடிப்படை சம்பளத்துடன் சேர்த்தல், அந்த அடிப்படை சம்பளத்தை அடிப்படையாக கொண்டு 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி கிடைக்க வேண்டிய 25% சம்பள அதிகரிப்பு மற்றும் நிலுவை சம்பளத்தை பெறுதல் என்பன அந்த கோரிக்கைகளில் அடங்குகின்றன. இன்று நள்ளிரவு முதல் அனைத்து பெருகை நடவடிக்கைகளில் இருந்தும் விலக உள்ளதாக தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன.
சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை மூன்றாம் கட்டத்தை அடைந்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கங்கள் அல்லது ஊழியர்களை இந்த அத்தியாவசிய சேவை சட்டம், அத்தியாவசிய சேவை வர்த்தமானியின் கீழ் அச்சுறுத்தி பலவந்தமாக மறுசீரமைப்பு மேற்கொள்ள இடமளிக்க மாட்டோம் என்பதனை நினைவுபடுத்துகிறோம்.
எனினும் இலங்கை மின்சார ஊழியர் சங்கம் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் இவ்வாறு தமது நிலைப்பாட்டை அறிவித்தது.
ඉල්ලීම් දිහා බැලුවාම විශේෂයෙන්ම
இந்த கோரிக்கைகளை ஆராயும் போது அநேக கோரிக்கைகள் இந்த மறுசீரமைப்புடன் தொடர்புடையவை அல்ல. இலங்கை மின்சார சபையில் 2023ஆம் ஆண்டு, 2022ஆம் ஆண்டு அதற்கு முன்னர் இருந்து தீர்வு காணப்பட வேண்டியிருந்த பல பிரச்சினைகள் இதில் உள்ளன. இந்த சட்டம் தேசிய மக்கள் சக்தி கொண்டு வந்தது ஒன்றல்ல. ஏற்கனவே 2024ஆம் ஆண்டு ரணில், கஞ்சன ஆகியோர் சட்டத்தை கொண்டு வந்திருந்தனர். அதில் இருந்த பாதகமான அனைத்தும் நீக்கப்பட்டுள்ளன. 12,000 ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்ப திட்டமிட்டிருந்தனர். அந்த 12,000 பேரையும் வீட்டுக்கு அனுப்பாமல் ஊழியர்களின் தொழிலை பாதுகாத்து 100% பங்குகளும் அரசாங்க நிறுவனத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. சில கோரிக்கைகள் ஒன்றுக்கொன்று முரணானவை. ஊடகங்களுக்கு சென்று சட்டம் தொடர்பில் கதைக்கின்றனர். பேச்சுவார்த்தைகளுக்கு வந்து மறுசீரமைப்புக்கு இணக்கம் என்கின்றனர். அதற்கு இணக்கம் தெரிவித்து பேச்சுவார்த்தைக்கு வராமல் சிலர் தலைமறைவாகின்றனர். உண்மையில் அரசியல் தேவைகளையே அவர்கள் நிறைவேற்றுகின்றனர்.
අපි කියන්නේ මේ දේශපාලන උවමනාවන් තමයි ඉෂ්ට කරන්න යන්නේ.
மின் விநியோகத்துடன் தொடர்புடைய அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. 1979ஆம் ஆண்டின் 61ஆம் இலக்கு அத்தியாவசிய பொது சேவைகள் சட்டத்தின் 2ஆம் பிரிவிற்கமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின் பிரகாரம் அந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. மக்களின் இயல்பு வாழ்க்கையை நடாத்தி செல்ல குறித்த சேவைகள் அத்தியாவசியமானவை என்பதையும் அந்த சேவைகளுக்கு இடையூறு அல்லது தடை ஏற்படலாம் என்பதை கருத்தில் கொண்டும் இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
විශේෂයෙන් ගත්තොත් අපේ කර්මාන්තකරුවන් මුණ ගැහුණාම දිගටම කියන කතාව තමයි මේ යන විදුලි බිලත් එක්ක අපිට අපනයනකරුවන් හැටියට තරඟ වදින්න බැහැ.
விசேடமாக தற்போதைய மின்சார கட்டணத்திற்கு மத்தியில் ஏற்றுமதியாளர்களாக போட்டியிட முடியாது என்பதையே கைத்தொழில் துறையில் ஈடுபட்டுள்ளவர்களை சந்திக்கும் போது கூறுகின்றனர்.
ඒ වගේම සමහර ක්ෂේත්‍රවල අපි මුහුණ දෙනවා මේ අපේ කර්මාන්ත සඳහා යන නිෂ්පාදන පිරිවැයත් එක්ක ආනයනික භාණ්ඩ වලට තරඟ වදින්න බැහැ.
ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கான உற்பத்தி செலவுடன் போட்டியிட முடியாத நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளதாகவும் அவர்கள் கூறுகின்றனர்.
ඒ නිසා අපිට අවශ්‍යයි මේ විදුලි බල මණ්ඩලය සහ මේ ක්ෂේත්‍රය ඉතාමත් කාර්යක්ෂම විනිවිදභාවයෙන් යුතු ක්ෂේත්‍ර බවට පරිවර්තනය කරගන්න.
எனவே இலங்கை மின்சார சபையையும் மின்சார கட்டமைப்பையும் மிகவும் நேர்த்தியான முறையில் வெளிப்படை தன்மையுடன் முன்னோக்கி நகர்த்த வேண்டும். தற்போது பொதுமக்கள் மத்தியிலும் சிறந்த எண்ணம் இல்லை என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
මොකද දැනට මහජනතාව අතර තිබෙන පොදු හොඳ චිත්‍රයක් නොවන බව අපි තේරුම් ගන්නවා.
தற்போதுள்ள முறைமை நேர்த்தியற்றதும் வெளிப்படை தன்மையற்றதுமாக அமைந்துள்ளது.
ඒ වගේම ගත්තොත් පෞද්ගලිකව අපිටත් තියෙන අත්දැකීම තමයි දැනට තියෙන විධිය ඉතාමත් හොඳ කාර්යක්ෂම විනිවිදභාවයක් නොතිබෙන බව වාර්තා වෙනවා.
எனவே அதனை சரியாக கட்டமைக்க வேண்டும். அரசாங்கம் என்ற வகையிலும் அரசியல் கட்சி என்ற வகையிலும் தேசிய பாதுகாப்பிற்காகவும் நாட்டின் இறையாண்மைக்காகவும் மின்சக்தி துறையை எமது கரங்களில் வைத்திருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் இருக்கின்றோம்.
ඒ නිසා අපිට අවශ්‍ය මේ කාර්යක්ෂම කරන්න. ඒ වගේම අපි දේශපාලන ව්‍යාපාරයක් හැටියටත් ආණ්ඩුවක් හැටියට අපේ රටේ ජාතික ආරක්ෂාවටත් අපේ රටේ ස්වෛරභාවයටත් බලශක්ති ස්වාධිපත්‍ය අපේ අතේ තබා ගත යුතු කියන ස්ථාවරය තියෙනවා.
எனவே எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த துறையை தனியாருக்கு வழங்கும் எவ்வித நோக்கமும் எமக்கில்லை. நிச்சயமற்றதாக காணப்படும் மின்சார சபையை சீரமைக்கும் நோக்கமே எம்மிடம் இருக்கின்றது. இலங்கை மின்சார சபையில் உள்ள பல துறைகளை அடையாளம் கண்டுள்ளோம்.
දැන් කිසි විටක කොතනකවත් මෙම ක්ෂේත්‍රය පෞද්ගලික ආයතන වෙත පැවරීමේ උවමනාවක් අපිට නෑ.
அந்த துறைகளை நிறுவனங்களாக மாற்றியமைப்பதே எமது பிரதான நோக்கம்.
අපිට තිබෙන්නේ මේ තිබෙන අර වියවුල් භාවය නිරාකරණය කර ගැනීම සඳහා විධිමත් ආයතන පද්ධතියක් ගොඩනැගීම.
அதேபோன்று அந்த நிறுவனங்களிடம் ஒட்டுமொத்த உரிமையும் திரைசேரியிடமே இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றோம்.
ඒකට අපි හඳුනාගෙන තිබෙනවා ප්‍රධාන ක්ෂේත්‍ර කීපයක් විදිහට විශාල ක්ෂේත්‍රය තිබෙන්නේ.
எனவே இந்த துறையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதே சரியான தீர்மானமாக இருக்கும் என நம்புகிறோம்.
ඒ ක්ෂේත්‍ර වෙන වෙනම ආයතන පද්ධතියක් ගොඩනගා මෙහෙයවීම අපේ අදහස.
பழைய முறைமை அதற்கு பொருந்தாது எனவும் புதிய முறைமை அவசியம் எனவும் இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் ஏற்றுக்கொள்கின்றனர்.
ඒ වගේම අපි ස්ථීර අධිෂ්ඨානය ඒ සමාගම් වල පූර්ණ අයිතිය භාණ්ඩාගාරය සතුව අපි හැමෝම හිතනවා මේ ක්ෂේත්‍රය අපි අලුත් පරිවර්තනයක් ඇති කරනවා නම් එවැනි කාර්යක්ෂමතාවයක් අපි දකින්න ඕනේ.
அதனை யாராலும் நிராகரிக்கவும் முடியாது என நினைக்கின்றேன். நிறுவனத்தில் கடமையாற்றும் எந்த ஊழியரின் உரிமைகளும் அற்றுப்போகக் கூடாது என்ற நிலைப்பாட்டில் நாம் மிகவும் தெளிவாக இருக்கின்றோம்.
කාර්ය කරනකොට අහිමි නොවිය යුතුයි.
மின்சாரத்துறையில் புதிய மறுசீரமைப்புக்காக நியமிக்கப்பட்ட குழுவின் உறுப்பினர்கள் இலங்கை மின் உற்பத்தி நிறுவனம், தேசிய பரிமாற்ற வலையமைப்பு விநியோக நிறுவனம், இலங்கை மின்சார விநியோக நிறுவனம் மற்றும் தேசிய கட்டமைப்பு இயக்க நிறுவனம் உள்ளிட்ட நிறுவனங்களின் பணிப்பாளர் சபையை ஜனாதிபதி இன்று சந்தித்து கலந்துரையாடினார். புதிய மறுசீரமைப்பு செயற்பாட்டில் எழுந்துள்ள பிரச்சினைகள் மற்றும் பரிந்துரைகள் தொடர்பிலும் இங்கு விரிவாக ஆராயப்பட்டதுடன் இந்த முயற்சிக்கு பணிப்பாளர் குழு வழங்கும் பங்களிப்புக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.